ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய வீடியோ தான் போகிறோம். இன்னைக்கு வீடியோவில் என்னென்னா குளியல் பொடி ஷியக்கா வந்து அரைக்கிறது, என்னென்ன திங்ஸ் போட்டு அரைக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து நம்மளோட பிஸ்னஸ் மெத்தட் தாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கி அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நம்மக்கிட்டே கூட ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நீங்கள் அது கூட வாங்கிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குளியல் பொடி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். குளியல் பொடி ரெண்டு டைப் ஆஃப் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து பசங்களுக்கு போடுற மாதிரி, இன்னொன்று பொண்ணுங்களுக்கு போடுற மாதிரி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள்ங்க, கஸ்தூரி மஞ்சள் கிழங்கா வாங்கிக்கோங்க, இப்படி இருக்கும். இது வந்து குளியல் பொடிக்கு கலர் தரதே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தான். இந்த மஞ்சள் நம்ம எவ்வளோ அதிகமாக எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் வரும். இது வந்து பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் போடணும், பசங்களுக்கு போடக்கூடாது, சரிங்களா? இந்த பக்கம் பொண்ணுங்களோடது, அந்த பக்கம் பசங்களோடது போட்டுக்கலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூங்க. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி நான் கீழே டைப் பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு சொல்ல முடியாது, அதனால இப்போ ஆவாரம் பூ போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம், பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகிழம் பூ. இது வந்து ஒரு வகையான பூ வெரைட்டி தாங்க. இது காஞ்சதுக்கு அப்புறம் இந்த பூ வந்து நம்ம ஹெர்பலுக்காக யூஸ் பண்ணிப்போம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும்தான் இதோட வேலை. இது வந்து நம்ம இன்டேக்காக எடுக்கும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கின்னுக்குன்னு எடுக்கும்போது நம்மளோட ஃபேஸ் ரொம்பவே க்ளோவாக காட்டும். இது ரெண்டு பேருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது சம்மர் டைமுக்கு வெயிலுக்கு ரொம்பவே ப்ரொடெக்டிவாக இருக்கும். நம்ம சோப்போட கம்பேர் பண்ணும்போது இது அவ்வளோ சீக்கிரம் ஸ்வெட் ஆகாது. அந்த ஸ்வெட் ஸ்மெல்லும் வெளியில தெரியாது. இது பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்குங்க. இது வந்து இந்த மாதிரி கிழங்கு வகையில இருக்கும். இதுவுமே வந்து நம்ம ரெண்டு பேருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்போக ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இது பேர். இது வந்து இப்படி அரிசி மாதிரி இருக்கும். இதுவுமே போட்டுக்கலாம். இதுவுமே ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷீயக்காய்க்கும் போட்டுக்கலாம், குளியல் பொடிக்கும் போட்டுக்கலாம். அந்த கோரைக்கிழங்குமே அப்படிதான். அடுத்தது கருஞ்சீரகம், இதுவுமே போட்டுக்கலாம். இது வந்து இப்படி இருக்கும். இதுவுமே நம்ம ஷீயக்காய்க்கு குளியல் பொடிக்கு ரெண்டுக்குமே போட்டுக்கலாம். இது அதிகமாக குளியல் பொடிக்கு போட வேணாம், ஷீயக்காய்க்கு நம்ம நிறைய போட்டுக்கலாம். இது வந்து ஹேருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெந்தயங்க. வெந்தயம் வந்து எல்லாருக்குமே தெரியும், நல்ல பாடி வந்து கூல் பண்ணும். இந்த சம்மர் டைம்ல நம்மளோட பாடி கூல் பண்ணுறதுக்கு வெந்தயம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குப்பை மேனிங்க. குப்பை மேனிங்கும்போது நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து ஃபுல்லாகவே வந்து நம்மளோட பாடியில் வந்து இச்சிங்க, அப்புறம் அந்த மாதிரி ஸ்வெட், வேர்க்குரு அதெல்லாம் இருந்துச்சுன்னா குப்பை மீன் வந்து க்யூர் பண்ணிடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து காய வச்சிருக்கேன் வேரோட. இது வந்து வேப்பலைங்க. வேப்பலையுமே தெரியும், நம்மளோட ஸ்கின்ல வர இச்சிங்க அது எல்லாமே சரி பண்ணும். இதுவுமே போட்டுக்கலாம், ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம். ஜென்ஸ்க்கும் போட்டுக்கலாம், லேடிஸ்க்கும் போட்டுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ரோட் சைட்ல தாங்க வளர்ந்துருக்கும். ரொம்ப தேடியெல்லாம் போவேணாம் குப்பை மேனிலாம். எங்கெல்லாம் இந்த புல்லெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இது கண்டிப்பாக இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இது வேற, இதில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பூ ஒன்று வரும், அது எல்லாருக்கும் பார்த்தாலே தெரியும். நான் முடிஞ்சுன்னா ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி விடுறேன். இது பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் போட்டுக்கலாம், போட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. பச்சை பயிறு நம்ம அடிக்கடி வந்து வீட்டில் வந்து டக்குன்னு ஸ்கின் பிரைட் ஆகணும் அப்படின்னா இதை தான் யூஸ் பண்ணுவோம். இதுவும் போட்டுக்கலாம், ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நன்னாரி வேருங்க. இதுவுமே வந்து நம்ம ஷீயக்காய்க்கும் போட்டுக்கலாம், குளியல் பொடிக்கும் போட்டுக்கலாம்.
இதில் இவ்வளோதான் போடணும் அவ்வளோதான் போடணும்னு அளவு கிடையாதுங்க. வசம்பு மட்டும் போடும்போது பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா அதிகமாக போட்டோம்னா இந்த எந்த பொருளோட ஸ்மெல்லுமே தெரியாது, வசம்போட ஸ்மெல் மட்டும்தான் தெரியும். இந்த வசம்பு எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம குளியல் பொடியாக இருக்கட்டும் சீயக்காய்வாக இருக்கட்டும் அரைக்கும் போது வந்து பூச்சி வைக்காமல் இருக்கும். நம்ம வந்து ஒன்ஸ் வந்து நல்லாவே காய வச்சு தான் அரைக்கணும். எல்லா பொருளையும் தனித்தனியாக காய வச்சிருங்க. ஒரு நாள் நல்ல வெயிலில் காய வச்சிருங்க. காய வச்சதுக்கப்புறம் தான் இதை அரைக்கணும். இது பார்த்தீங்கன்னா அதிகமாக போட வேணாம். இந்த ரெண்டு இது இதுக்கு போட்டிங்கனாலே போட்டுதும். இது ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம். இது என்ன யூஸ்க்குன்னா, பூச்சி நம்மளோட பொருள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வண்டு பூச்சி அதெல்லாம் வைக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இது வந்து பூலாங்கிழங்குங்க. இதுவுமே வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கு ரெண்டுக்குமே போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி வந்து ஸ்கின்னுக்கும் சரி ஹேருக்கும் சரி நல்லா வந்து ஒரு கிளீன்ஸ் பண்ணாது, ஃபேஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து நிறைய இப்போ வீடியோஸில் அதில் இதுலலாம் பார்க்கணும், அரிசி வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்து ஸ்கின்னுக்கு போட்டுக்கிறாங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நம்ம அம்மா அப்பா காலத்துல எல்லாமே அவங்களுக்கு இந்த பொருள்லாம் பெருசாக கிடைக்காது, அரிசி தான் கிடைக்கும். அதை வச்சு தான் அவங்களோட ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணிப்பாங்க. இது எல்லாமே காய வச்சதுதாங்க. கடையிலனா தான் நம்ம வாங்குறோம், இருந்தாலுமே ஒன்ஸ் வந்து எல்லாத்தையும் நம்ம நல்லா காய வச்சுக்கலாம். அப்போ தான் ரொம்ப நாள் ஒரு 6 மாதம் 1 இயர் வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். இதுல இருந்து நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸில் அது கலக்கறதில்ல, அப்படியே நேச்சுரலாக இருக்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்டி வேருங்க. வெட்டி வேர் வந்து நம்மளோட பாடியில் வந்து அதிகமான ஸ்வெட்டிங் வரும்ல, அதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த வெட்டி வேர். இந்த வெட்டி வேர்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வகையான புல்லு தாங்க. புல்லோட வெரைட்டி தான் இது. அதுக்கு கீழே வளர்ற வேறு தான் இது. இது எடுக்கும் போதே பயங்கரமான வாசம். இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நம்ம வந்து தண்ணியில் கலந்து குடிக்கும் போது நம்மளோட பாடியில் இருக்க ஹீட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும். இதை வந்து இன்னுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எண்ணெய்க்கும் எண்ணெய் காய்ச்சறோம்ல, தேங்காய் எண்ணெய் காய்ச்சறோம்ல, அதுக்குமே போட்டுக்கலாம். இது வந்து நம்ம நிறையாவே போட்டுக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
இது வேறு தானேங்க, அதனால நிறைய தூசி அடிக்கும். நம்ம இது மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. இதை வச்சு மாலை அது எல்லாமே பண்ணிக்கலாம். நிறையாவே போட்டுக்கலாம். இது எதுவுமே பண்ணாது. நம்ம எவ்வளோக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட இது வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். நம்மளோட குளியல் பொடியாக இருக்கட்டும், ஷியக்காவாக இருக்கட்டும். இது வந்து பிரித்து போட்டுடலாம். நிறைய டஸ்ட் அடிக்கும். நீங்கள் முடிஞ்சால் ஏதாவது வெளியில் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு வீடியோக்காக வேணும்னு சொல்லிட்டு நான் இங்கே ரூம்குள்ளே எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து குளியல் பொடியில் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பீலுங்க. அது வந்து நம்ம வீடியோஸ்லேயே காட்டியிருந்தோம். நம்ம வந்து ஃபுல்லாகவே எடுத்து காய வச்சுருக்கிறது அது அப்படியே சாக்கோட இருக்குது. இது வந்து நம்ம ஜூஸோட போட்டு காய வைக்க முடியாது. போட்டோம்னா ஃபுல்லாக எல்லாமே எறும்பு வந்து குடிச்சிரும். அதனால நம்ம ஜூஸ் எடுத்துக்கிறோம். ஆரஞ்சு தோல் நம்ம நிறையவே போட்டுக்கலாம். நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து நீங்கள் பவுட்ரு அரைச்சி பால் இருக்குல்ல, பாலில் வந்து நீங்கள் இது போட்டு ஒரு ஸ்பூன் தேன் போட்டு மிக்ஸ் பண்ணி நைட் ஒரு 10 to 15 minutes face பேக்காக போட்டுருந்தாங்கன்னா ஃபேஸ் ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். ஸ்கின் கேர் ஏதாவது நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் எல்லாம் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் தேடிக்கிறேன். முக்கிய நம்ம குளியல் பொடிக்கு முக்கியமானதே பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு தான். இது என்ன பருப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்பு. இதுவுமே போட்டுக்கலாம். இது வந்து நம்மளோட ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் இது பசங்க பொண்ணுங்க எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். முடிஞ்சு வந்து அது என்னன்னா மஞ்சள் மட்டும்தான் பசங்க போடக்கூடாது. மிச்சப்படி நீங்கள் எல்லாமே வந்து இது இங்கே போகிறது எல்லாமே நீங்கள் அப்படியே அங்கேயே போட்டுக்கலாம். இவ்வளோ பொருள் தான் போட்டு அரைக்கணும்னு கிடையாது. இவ்வளோ பொருள் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னென்ன பொருள் கிடைக்குதோ அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான் நினைக்கிறேன். நம்மளோட இதில் குளியல் பொடியில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் முடிஞ்சிருச்சு. முக்கியமாக வந்து இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ போட்டுக்கலாங்க. செம்பருத்தி பூவுமே வந்து நம்மளோட ஃபேஸ்க்கு நல்லா க்ளோ கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து காய வச்சுருக்கோம். இதெல்லாம் சீசன் டைம்லேயே காய வச்சுக்கலாங்க. அப்போ நிறைய வந்து பூ பூக்கும். செம்பருத்தி பூவுமே ஸ்கின்னுக்கு நல்லா பிரைட் கொடுக்கும். அதுக்கு தான். அவ்வளோதாங்க. இதுதான் வந்து நம்மளோட குளியல் பொடி. கடைக்கு அரைக்கும் போது நம்ம வந்து எப்போவுமே இப்படி தான் போட்டு அரைக்கிறதுங்க. இவ்வளோ நாள் வந்து நம்ம பசங்களுக்கு பண்ணதில்லை. இப்போ தான் பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணுறோம். ஏன்னா பசங்களுக்கு அதிகமாக டிமாண்ட் கேட்குறாங்க, நாங்கள் யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. அதனால் பசங்களுக்கு வந்து அதுவும் பொண்ணுங்களுக்கு வந்து இதுவும். இதில் அதிகமாக மஞ்சள் இருக்குது. இப்போ வந்து பொண்ணுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸில் அன்வான்ட் ஹேர் எல்லாம் இருக்கும். இப்போ இங்கே வர்றது, இங்கே வர்றது, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதில் வந்து அதிகமாக மஞ்சள் போட்டிருக்கோம். இதில் வந்து எதுவுமே கெமிக்கல்லாம் கிடையாது. உங்கள் கண்ணு முன்னாடி போட்டது தான் அப்படியே போய் அரைக்க கொடுக்க போகிறோம். அடுத்து அவங்களுக்கு முடிஞ்சால் வந்து இந்த ஷியக்காவும் இருக்கட்டும், குளியல் பொடியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ராடக்ட் நம்மக்கிட்டேயுமே இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.